வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? அக்கா தம்பி உறவை கொச்சைப்படுத்திய திவாகர், இதை விட மோசமான ஒரு செயல் இருக்க முடியாது அப்படிங்கிறது. அதாவது நீங்க உங்களை வந்து ஒரு குற்றம் சொல்லுகிறார்கள் Kani அப்படின்னா அவங்களோட கேரக்டரை பத்தி பேசுங்க, அவங்களோட தப்பை பத்தி பேசுங்க, இப்படிலாம் சொல்லாதீங்க Kani அப்படின்னு சொல்லுங்க. ஆனால் எஃப்ஜேஓ நீயும் வந்து கட்டி பிடிச்சிக்கிறீங்க, அது மட்டும் சரியா அப்படின்னு சொல்லி கேட்கறது வந்து எந்த வகையில நியாயம் அப்படிங்கிறதும், அதுபோல Vinoth துக்கும் அவருக்கும் பிரச்சனை, பிரவீன் ராஜுக்கும் அவருக்கும் பிரச்சனை அப்படின்னா நீங்க வந்து சட்டையை அவுத்து போட்டுட்டு வேலையை இது நான் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவேன் அப்படின்னா அதெல்லாம் தவறுன்னு சுட்டி காட்டும் போது நீங்க வந்து ஏன்னா இப்படி எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க இல்லையா, அதுவே தவறுன்னு சொல்றேன். ஒரு விஷயத்துல நீங்கள் செய்கிற தவறு இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியம். அதை சரி செய்யாவிட்டால் நீங்க வந்து பார்வதியோட இப்பெல்லாம் நான் இதுல உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க இல்லையா, அது எவ்வளவு பெரிய தவறு அப்படிங்கறத வந்து நீங்க சுட்டி காட்ட வேண்டிய கட்டாயத்துல நாங்க இருக்கோம். அதை தான் நாங்க செய்யறோம். தண்ணி பழம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கிண்டல் பண்றாங்க, தர்பீஸ் அப்படின்னு சொல்லி வினோதால் வந்து கொச்சைப்படுத்தப்படுறாரு. ஆனாலுமே உங்கள் மீது ஒரு தனி நம்பிக்கை வச்சு நானாலும் டைட்டில் வின் பண்ணுவார் அப்படின்னு நினைச்சேன். பட் ஆனால் சில நாட்களாக நீங்கள் நடந்து கொள்ளும் முறை வந்து டைட்டில் வின் பண்றதுக்கு லாய்க்கே இல்லை அப்படின்னு தான் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நான் இங்க சொல்லிக்கிறேன். குறிப்பா நம்ம வந்து ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்டும் போட்டிருக்கோம், அதை பத்தி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதாவது நீங்க எந்த உறவு வேணா கொச்சைப்படுத்தலாங்க. மகன் அம்மா உறவு, தம்பி அக்கா உறவு, தங்கை அண்ணன் உறவு, தம்பி தங்கை உறவு, இந்த மாதிரி உறவுகள்ல வந்து நம்ம வந்து கொச்சைப்படுத்துறோம் அப்படின்னா சமுதாயத்தை கேலி கூத்தாக்கும் ஒரு விதம் அப்படிங்கிறது. Kani கேங் மேலேயோ அல்லது பார்வதி கேங் மேலேயோ எனக்கு ஒரு அபிப்பிராயமும் கிடையாதுங்க. பட் நெகட்டிவா பாசிட்டிவா அப்படின்னு பாத்தீங்கன்னா அக்கா தம்பி உறவை ஜென்ரலா கொச்சைப்படுத்துகிற யாரையுமே நம்மை மன்னிக்க முடியாத குற்றமாகத்தான் பார்க்கப்படும். அதுல நிறைய விஷயங்களை வந்து பார்வதி அவர்கள் வந்து உசுப்பேத்துறாரு. இப்படி பேசிட்டு இருக்கும்போது சும்மா விடாதானே, கேளுண்ணா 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 அப்படின்னா என்னத்தை நீங்க வந்து என்கரேஜ் பண்றீங்க? ஸோ பார்வதிக்கு ஓட்டு குறையிறதுக்கு முக்கிய காரணமே இந்த மாதிரியான தவறான செயல்களால் தான் அப்படிங்கிறது. இப்போ திவாகர் வந்து நீ காலையிலேருந்து பாத்தீங்கன்னா பிரவீன் ராஜோட ஒரு சண்டை போடுங்க, தப்பு. அதாவது நான் வந்து ஒரு விஷயம் சொல்றேங்க, Praveen Raj வந்து இவர் வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு கேமரா முன்னாடி. வாட்டர்மெலன் ஸ்டார் நீங்க வந்து சட்டையை போடுங்க, யூனிஃபார்ம் போடுங்க, யூனிஃபார்ம் போடுங்கிறாரு. அவர் 4-5 முறை சொல்லியே கேட்காதனால அவர் போய் கேமராவை இப்படி மறைச்சார் இல்லையா? கேமராவை மறைத்தது Praveen Raj அல்லது கேப்டனோட தப்பு, கண்டிப்பா கேப்டனோட தப்புங்க. ஆனா இவர் என்ன பண்ண, பிடிச்சி தள்ளி விட்டார். தள்ளி விட்டோடனே அவருக்கு வந்து மேல அந்த இதுல வந்து சராச்சு, செடி கிடி இதெல்லாம் வச்சிருக்கா, அதுல ஏதோ ஆணி கீணி ஏதாவது இருக்குங்க, நல்லா கிழிச்சிருச்சு. அது வந்து இங்க கிழிச்சது மாதிரி தெரியல, அது அங்க தள்ளனா கிழியுமா அப்படின்லாம் கேட்கிறாரு. எவ்வளவு மோசமான செயல். ஒருத்தருக்கு அடிபட்டிருக்கு அப்படின்னா அதை கூட பத்தி கவலைப்படலைங்க, அவருக்கு சண்டை போடுறதுலேயே இருக்காரு. ரெண்டாவது வாட்டர் மெலன்ட்ட வந்து ஒரு இருக்கிற முக்கிய தவறு என்ன தெரியுமா? அடுத்தவங்க சொல்றதை கேட்கறதே கிடையாது. எதிராளிகள் சொல்லுவதை ஒரு வார்த்தையை கூட காதிலே வாங்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. அதுதான் அங்க முக்கியமான தவறு அப்படிங்கிறத நான் சொல்றேன். அக்கா தம்பி உரையை கொச்சைப்படுத்துறதை விட Praveen Raj வந்து தள்ளி விட்டது மோசமான செயல். ஆக்சுவலா அதை வந்து விக்கல்ஸ் Vikram வந்து கேட்கிறாரு, சார் நீங்க வந்து அது ஜட்டியோட வந்து இந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவீங்களான்னு கேட்டாங்க கனின்னு சொன்னாங்க இல்லையா? அவங்க வந்து அதுக்கு ஏதோ ஒரு அர்த்தம் சொன்னாரு. அது என்ன சொன்னாரு? அவங்க வந்து எதாலே அடிக்கிற மாதிரி, ஆனா நீங்க வந்து கத்தியால குத்த வரீங்க அப்படின்ற மாதிரி ஏதோ உதாரணம் சொன்னார் பாருங்க. அவங்க என்ன படுகொலை பண்ணிட்டாங்க உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறாரு. என்னையா பண்ணாங்க? அவங்க ஒண்ணுமே கேட்கலையே, சாதாரணமா தானே கேட்டாங்க. அதை வந்து பெரிய இஷ்யூ ஆக்குறீங்க. Kani அவர்கள் கேட்ட தவறாகவே இருக்கட்டுங்க, நீங்க செய்த செயல் சரியா அப்படின்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. யாருமே அதை ஒத்துக்க முடியாது. ஒரு விஷயத்தை சரி செய்ய வேண்டிய கட்டாயத்தில் நீங்க இருக்கீங்க. உங்க தவறுகளை சுட்டி காட்ட வேண்டிய இடத்துல இருக்கும். ஆனா அதெல்லாம் தாண்டி சில முக்கியமான விஷயத்தை வந்து திவாகர் மறந்துடுறாரு. இப்ப நீங்க நிறைய கேமரா முன்னாடி போய் பேசுறீங்க, அதுல வந்து வினோத்துக்கெல்லாம் ஓட்டே போட்டுறாதீங்க, ஓட்டு போட்டுறாதீங்க, அவன்லாம் நல்லவனே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நான் என்ன சொல்றேன், அப்படி நீங்க ஓட்டு கேட்டுமே கிட்டத்தட்ட எவ்வளவு ஓட்டு, 1,90,000 ஓட்டு வாங்கியிருக்காரு. வாட்டர்மெலன் திவாகரை விட ஒரு அதிகமா ஓட்டு வாங்கியிருக்காரு. வாட்டர்மெலன் திவாகரை விட ஓட்டு அதிகமா வாங்கியிருக்காரு. திவாகரை விட ஓட்டு அதிகமா வாங்கியிருக்காரு. அதனால என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? வாட்டர்மெலன் திவாகர் நல்லவர்ன்றீங்களா? கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு கெட்ட பேர் வாங்கிட்டாரு. இப்ப இந்த ஓட்டு லிஸ்ட்டை பாத்தீங்கன்னா 1,90,919 ஓட்டு வாங்கியிருக்காரு கானா Vinoth. Kamrudin 76,000 ஓட்டு தான். 1,10,000 15,000 ஓட்டு அதிகமாக வாங்கிட்டு இருக்காரு. ஸோ இதை விட ப்ரூஃப் என்ன பண்ண வேண்டியிருக்கு? அதே Vinoth வந்து இவர் பண்ணும்போது பெர்ஃபார்மன்ஸ் கேமரா பின்னாடி வந்து கத்திட்டு இருந்தார். அது ஜாலியாக தான் இருந்தது நம்மளை பொறுத்த வரைக்கும். பட் அது வந்து திவாகரை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப அநாயகா இருந்தது. அது உண்மைதான் அவரை பொறுத்த வரைக்கும். பட் நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூ நமக்கு ஜாலியா இருந்தது இல்லையா? ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம அனலைஸ் பண்றோம். ஒரு விஷயத்துல தவறு செஞ்சா அது என்ன அப்படிங்கிறத பாக்குறோம். ஒன்றும் இல்லை, பார்வதியோட அன்வான்ட் டச் எல்லாம் பண்றாரு Kamrudin அப்படின்லாம் அவங்க நேத்து பேசிட்டு இருந்தாங்க. எஃப்ஜே கனியை பத்தி பேசுனீங்க இல்லையா, அதை பத்தி பேசல. பார்வதியும் Kamrudin கூட தான் கட்டி பிடிச்சி விளையாடுறாங்க, அது தவறு இல்லையா? ஏன் கேட்கல? ஏன் அரோராவையும் Tushaar ஐயும் கேட்க வேண்டியதானே, அதையும் கேட்கல இல்லையா? நீங்க வந்து ஒரு விஷயத்தை கொச்சைப்படுத்துறங்கிற பேர்ல அக்கா தம்பி உறவை கொச்சைப்படுத்துறீங்க. நீங்க வேறு சில லவ் சீன்லாம் ஓடிட்டு இருக்கு, அவங்கள பத்தி பேசுங்க. ஏன் எஃப்ஜே ஆதிரையை பத்தி கூட பேசுங்க, அது வேற விஷயம். பட் அக்கா தம்பியாக பழகுற ஒருத்தரை வந்து நம்ம கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி எதுவுமே நல்லா இருக்காது. அதாவது நீங்க உறவுகளுக்குள்ள இருக்கிற விஷயத்தை வந்து கொச்சைப்படுத்துற மாதிரி அது. அந்த அந்த இயல்பான ஒரு விஷயத்தை நீங்க பண்ணிடாதீங்க அப்படிங்கிறதா. நிறைய தவறுகள் நடக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதெல்லாம் மீறி நம்ம கம்யூனிட்டிக்கு எதிரான விஷயமாக அதை என்ன சொல்ல, நம்ம நாகரிகத்தின் அடிப்படையில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், அதையே கொச்சைப்படுத்துற மாதிரியான ஒரு இதை வந்து பண்றாரு இல்லையா, அதை தான் நான் தவறுன்னு சொல்றேன். எஃப்ஜே பண்றது தப்பு, கட்டி பிடிக்கிறாரு, இல்லை அவங்க மேல தலானி வச்சு படுத்துப்பாரு, அதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் அந்த அக்காங்கிற உறவு முறையில அவர் பண்ணிட்டு இருக்காருன்னு வச்சுங்களேன். அதையும் கேவலப்படுத்தி நீங்க பண்றீங்க அப்படின்னா நாளைக்கு அவங்க அது மாதிரி பண்றதே யோசிக்க தோணும்.
இந்த மாதிரி நாளைக்கு யாராவது உறவுகள் வராங்க அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பா அந்த மாதிரி பண்றது வந்து ரொம்ப யோசிக்க தோணும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அனலைஸ் பண்ண வேண்டியிருக்கு. இப்போ புருஷன் பொண்டாட்டி பிரஜன் அண்ட் சாண்ட்ரா வராங்க, நாளைக்கு அவங்கள பார்த்து பேசுவீங்களா? என்ன மாதிரியான விஷயங்களை பேசுறாரு இப்ப இவரு? கேமரா முன்னாடி போய் அவ்வளவு அசிங்கமா பேசுறாரு. Vinoth உக்கெல்லாம் ஓட்டே போட்டாங்க, அவ்வளவு நல்லவனே கிடையாது அப்படின்னு பதிவு பண்றாரு. நான் என்ன சொல்றேன், கேமரா முன் உங்களுக்கு என்ன வேணும்? தமிழ்நாட்டு மக்களை, தமிழ மக்களை நான் பாருங்க என்னெல்லாம் பண்ற பாருங்க, அது சாப்பாட்டை எக்ஸ்பிளைன் பண்றாரு, கிச்சடி சாப்பிட்ற பாருங்க, எங்களுக்கு வேற சோறே கிடைக்கலன்னா இப்ப வந்து புலம்பிட்டு இருக்கிறீங்க. பட் அதையெல்லாம் தாண்டி மக்கள் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நீங்க கேமரா முன்னாடி வந்து பேசுங்கிற அவசியமே இல்லை. நீ அங்க பேசினாலும் மக்கள் உங்களை பார்த்துட்டு தான் இருக்காங்க. இப்ப Vinoth ஏன் ஓட்டு அவ்வளவு வருது, உங்களுக்கு ஏன் வரல, திவாகருக்கு ஏன் வரல? காரணம் என்ன அப்படின்னு, நீங்க உண்மையாக இல்லை, நிறைய விஷயங்களை பின்னாடி போய் பேசுறீங்க, மற்றவங்களை தப்பா பேசுறீங்க, மற்றவங்களை தப்பா போர்ட்ரே பண்றீங்க அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நெகட்டிவா அமையுது. விஜே பார்வதிக்கு ஆம்பளை பார்வதி திவாகர், பொம்பளை பார்வதி திவாகர் அப்படிதான் சொல்லணும். அதாவது பார்வதி வந்து பொம்பளை வேஷத்துல இருந்தா என்ன பண்ணுவாங்களோ திவாகர் பண்ணிட்டு இருக்காரு, ஆம்பளை வேஷத்துல வந்து இவர் பண்றாரு. அதே மாதிரி திவாகர் பொம்பளை வேஷத்துல என்ன பண்ணுவாங்களோ அதை பார்வதி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்படிதான் இவங்களோட உறவு முறை இருக்கிறது அப்படிங்கிறது தான். இந்த மாதிரி அடிப்படையில வந்து திவாகர் வெற்றியாளராக நான் பார்த்தேன். போன சண்டே கூட அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னா ரேங்கிங்ல சொன்னோம். ஆனா Vinoth, வியானா, Sabari னா முன்னாடி போயிட்டாங்க. இவர் நாலாவது இடத்துக்கு வந்துட்டாரு. பார்வதி அஞ்சாவது இடத்துல இருக்காங்க. சாரி, Kamrudin அஞ்சாவது இடத்துல இருக்காங்க, ஆறாவது இடத்துல பார்வதி, ஏழாவது இடத்துல Kani. இப்படிதான் போயிட்டு இருக்கு லிஸ்ட். ஸோ இப்படி வந்து மக்களோட எண்ணங்களே மாறி போச்சு. ஸோ திவாகர் அவர்கள் வந்து தன்னுடைய பேரை அவரே கெடுத்துக்கிறாரு அப்படிங்கிறது தான். அது பின்னாடி போய் பேசுறதன் மூலமா இவர் வந்து தன்னை மற்றவங்களை வந்து நெகட்டிவா ரெஜிஸ்டர் பண்றங்கிற பேர்ல சொல்லிட்டே இருக்கிறதுனால அவர் Vinoth வந்து என்ன பண்ணாரு, ஒரு தப்பும் பண்ணல. பார்வதி அவர் வந்து பேசும்போது வந்து சத்தம் போடுறாரு, என்னை பத்தி ஏங்க பேசுறீங்க, நான் இங்கதான் இருக்க, கூப்பிட்டு நேரடியா பஞ்சாயத்து பண்ணுங்க, எதுக்கு அப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு இல்லையா Vinoth. திவாகர் அப்படி யார்ட்டா கேட்டிருக்காரா? அடுத்தவங்க சொல்றத காதுலயே வாங்காம திட்டிட்டு இருக்காரு. இப்ப இன்னைக்கு கூட சண்டையில பாத்தீங்கன்னா Praveen Raj சொல்றதை கேட்க மாட்டேங்கிறாரு, கேட்க மாட்டேங்கிறாரு, ஏன் விக்கல்ஸ் Vikram சொல்றதே கேட்க மாட்டேங்கிறாரு, இப்ப Sabari சொல்றதை கேட்கல, விஜய் சொல்றதை கேட்கல. ஸோ அடுத்தவங்களோட இதை கேட்காம திருப்பி திருப்பி ரிப்ளை பண்றதுனாலதான் அவர் மீதான தவறுகள் நமக்கு வந்து வேற மாதிரி படுது. திவாகர் வந்து தப்பான ஆளு, அவர் வந்து சரியில்லை அப்படிங்கிற அளவுக்கு நம்ம கொண்டு போயிட்டோம். திவாகருக்கான அந்த முதலிடம் பறிக்கப்பட்டு விட்டதோ அப்படிங்கிறது தான். திவாகர் மேல இருக்கிற கோவத்துலதான் எல்லாருமே Vinoth க்கு ஓட்டு போடுறாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கூட வருதுங்க. இதையெல்லாம் தாண்டி ஒரு விஷயத்த மறந்துடுறாரு, மக்களால் தான் நீங்க, புரியுதுங்களா? மக்களை என்டர்டைன்மெண்ட் பண்றங்கிற பேர்ல பண்றீங்க. ஒரே ரிப்பீட்டடா இருந்ததுனாலும் மக்களுக்கு போர் அடிச்சிருங்க. அதே போல திரும்ப திரும்ப ஒருத்தர் நீங்க குறை சொல்லிக்கிட்டே இருந்தாலும் அவங்க பண்றதையும் பாக்குறாங்க, நீங்க பண்றதையும் பாக்குறாங்க. ஸோ நீங்க பண்றது கம்ப்ளைண்ட், அவர் பண்றது இயல்பா பண்ணிட்டு இருக்காரு. வினோதை பொறுத்த வரைக்கும் சொல்றேன், கம்ருதீனே அப்படிதான் பண்றாரு. இப்ப கம்ருதீனே திருந்திட்டாரு. ஆனா திவாகர் பார்வதி மோசமாக சென்று கொண்டிருக்கார்கள்ங்கிறது உதாரணம். அடுத்த சில வாரங்களை வெளியேறி விடுகிறார்களோன்ற ஒரு அச்சம் கூட இருக்கிறதுங்க. இந்த பயம் இல்லாட்டி இவங்களெல்லாம் திருத்தவே முடியாது என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன். Thank you and bye to everyone. மீண்டும் சந்திப்போம்.